அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் dr Sagul Ramanuja Mugunthan. Parents, இந்த வீடியோ வந்து ஒரு விழிப்புணர்வு வீடியோ. நீங்கள் தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ணுற ஒரு விஷயம், அலோவ் பண்ணுற ஒரு விஷயம் உங்கள் குழந்தைய முட்டாளாக்குது. அவங்களோட படிக்கும் திறனை வந்து குறைக்குது. கவனம் செலுத்துதல், ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸு, அவங்களுடைய கிரியேட்டிவிட்டி எல்லாத்தையும் அது வந்து குறைக்குது. மூளையை வந்து மங்கி போக வைக்குது. என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சம்மர் ஆரம்பிச்சதுலேருந்து நான் அப்சர்வ் பண்ணுற ஒரு விஷயம், என்னோட மனசை உறுத்துற ஒரு விஷயம், இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய குழந்தைங்க வந்து ஃபோனில் யூடியூப் ஷார்ட்ஸு, இன்ஸ்டாகிராம் ரீல்ஸு அதெல்லாம் பார்க்குறாங்க. நான் வந்து ஃபோன் பார்க்குறத பற்றி பேசலை. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஃபோன் கொடுக்காம நம்மளால் வந்து குழந்தைய பார்த்துக்கிறது கஷ்டம்தான். ஏன்னா நமக்கு ஏதாச்சும் முக்கியமான வேலை இருக்கும். அந்த டைமில் அவங்க வந்து நம்மளை ஏதாச்சும் டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஃபோனை கொடுத்து நீ போய் உட்காருன்னா அவங்க வந்து ஒரு மணி நேரம் ஆனாலும் சரி, பிடிச்சி வச்ச பிள்ளையார் மாதிரின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி உக்காந்துட்டே இருப்பாங்க. ஸோ நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இருக்காது, நம்ம எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ அதுக்காக நம்ம வந்து ஃபோன் கொடுக்க வேண்டிய சுச்சுவேஷன். நம்மளால் வந்து ஃபோன் கொடுக்காம இருக்க முடியாது. ஃபோன் கொடுக்கறதால நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பட் இருந்தாலும் நம்மளால் அதை அவாய்ட் பண்ண முடியாது. ஆனால் அப்படி நீங்கள் வந்து ஃபோனை கொடுக்கும்போது குழந்தைங்க என்ன பார்க்குறாங்க அப்படின்றது முக்கியம். நீங்கள் கொடுக்கும்போது நீங்களாக செலக்ட் பண்ணி ஒரு வீடியோ வந்து நீங்கள் போட்டுட்டு இதை தான் பார்க்கணும்னு சொல்லிட்டு ஸ்க்ரீன் லாக் மாதிரி போட்டு வச்சுட்டீங்க, வேறு எதையும் அவங்க சேஞ்ச் பண்ண முடியாதபடி பண்ணிட்டீங்க அப்படின்னா ஓகே, நம்ம வந்து கெட்டதுனாலும் அதில் ஒரு நல்லதுன்ற மாதிரி ஓகே, அதில் வந்து அவங்க கொஞ்சம் ஏதாச்சும் கற்றுப்பாங்க. அது இல்லாமல் நீங்கள் வந்து குழந்தைங்க கையில் ஃபோனை அப்படியே கொடுக்கும்போது யூடியூப் ஷார்ட்ஸோ இன்ஸ்டாகிராம் ரீல்ஸோ வந்து அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்குறாங்க, எப்பயுமே அதை மட்டும்தான் பார்க்குறாங்க அப்படின்னா அது வந்து அவங்களுடைய மூளை வளர்ச்சியை பாதிக்கும். ஏன்னு சொல்கிறேன்னா, இப்போது நமக்கே எடுத்துக்கோங்களேன், நம்ம வந்து குழந்தைங்களன்னு இல்லை, நமக்கே எடுத்துப்போம். நீங்கள் வந்து இப்போ ஒரு யூடியூப்பில் ஒரு வீடியோ பார்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கரெக்டாக அது ஒரு 5 மினிட்ஸ் வீடியோனா அந்த 5 மினிட்ஸ் ஃபுல்லாக நீங்கள் பார்க்குறீங்களா அப்படின்றத நீங்கள் ஜஸ்ட் நீங்களே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆனால் அதே 5 மினிட்ஸ் வீடியோ வந்து நீங்கள் சப்போஸ் ஏதாச்சும் நடுவில் போர் அடிச்சுன்னா ஓட்டி ஓட்டி பார்ப்பீங்க. 5 மினிட்ஸ் முடிஞ்ச உடனே எடுத்து வச்சிருவீங்க. சப்போஸ் இதே நீங்கள் வந்து ஷார்ட்ஸ் பார்க்க ஆரம்பிக்கிறீங்க, என்ன பண்ணுவீங்க? ஒரு ஒரு ஷார்ட்ஸாக நீங்கள் வந்து ஸ்வைப் பண்ணி ஸ்வைப் பண்ணி பார்த்துட்டே இருப்பீங்க. டைம் போகிறதே தெரியாது, ஆஃப் அன் ஹவர் கூட ஆகிடும். அப்புறம் தான் அச்சோ ஆஃப் அன் ஹவர் ஆகிடுச்சா, இவ்வளோ நேரம் வேஸ்ட் பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லி ஃபோனை வச்சுட்டு நீங்கள் போய் வேலையை பார்ப்பீங்க. ஏன்னா உங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. ஏன்னா ஷார்ட்ஸ்ன்றது வந்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கும் மாறிக்கிட்டே இருக்கும், அடுத்தடுத்த கண்டென்ட் போயிட்டே இருக்கும், எல்லாமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து நீங்கள் கண்டினியூஸாக பார்த்துட்டே இருப்பீங்க. அதுக்கு காரணம் உங்களுடைய மூளை வந்து அதை தான் பார்க்க விரும்புது. அதுலேருந்து கிடைக்கக்கூடிய அந்த சந்தோஷம், சந்தோஷன்றதை விட வந்து நம்ம அந்த ஹாப்பினஸ்ன்னு இல்லை, மூளைக்கு அதுல இருந்து ஒரு ரிவார்டு கிடைக்குது. நம்ம மூளையில டோப்பமைன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கெமிக்கல் உற்பத்தி ஆகும். அதுதான் ரிவார்டிங் சிஸ்டம். இப்போ வந்து யாராச்சும் உங்களை பாராட்டினா உங்களுக்கு ஒரு நல்ல குட் ஃபீலிங் வருது இல்லையா, அதுக்கு காரணம் உங்க மூளையில உற்பத்தி ஆகிற டோப்பமைன். அதே தான் அப்படியே வந்து குழந்தைங்களுக்கும் நடக்கும். குழந்தைங்களுக்கும் இப்போ வந்து அவங்க ஷார்ட்ஸ் பார்க்குறாங்க, ரீல்ஸ் பார்க்குறாங்கன்னா ஒரு ஒரு வாரம் கழிச்சு நீங்கள் பாருங்கள், குழந்தைங்க வந்து ஷார்ட்ஸை தான் பார்க்கணும்னு சொல்லுவாங்க. நார்மல் நீங்கள் வந்து ஃபோனை யூடியூப்ல ஏதாச்சும் ஒரு கார்ட்டூனோ இல்லைனா வந்து ஏதாச்சும் நீங்கள் வந்து படமோ போடுறீங்க, இல்லை டிவியில் கார்ட்டூன் போடுறீங்கன்னா எனக்கு அது வேணாம், ஃபோன் தான் வேணும்னு சொல்லி ஃபோனில் ஷார்ட்ஸ் பார்ப்பாங்க. அதுக்கு காரணம் அவங்களோட மூளை வந்து அந்த ஸ்பீடாக மூவ் ஆகிற அந்த ஷார்ட்ஸுக்கு அடாப்ட் ஆகிடும். மூளைக்கு வந்து அதுலேருந்து தான் ரிவார்டு நிறைய கிடைக்கும் கம்பேர்ட் டு அந்த கார்ட்டூன். இப்போ ஒரு கார்ட்டூன் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அந்த ஹாப்பினஸ், சந்தோஷத்தை விட ஷார்ட்ஸ் பார்க்கும்போது நிறைய கிடைக்கும். ஷார்ட்ஸ்ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு கண்டென்ட்டும் ஒரு ஒரு ஷார்ட்ஸும், இப்போ நீங்கள் வந்து இப்போ அடுத்தடுத்த ஷார்ட்ஸ் போகிறதுனா அடுத்தடுத்த ஷார்ட்ஸ் வந்து அடுத்தடுத்த வேறு வேறு கண்டென்ட் இருக்கும். ஸோ குழந்தைக்கு வந்து ஒரு விஷயம் இல்லை, பல விஷயங்களுக்கு அவங்க எக்ஸ்போஸ் ஆகுறாங்க. ஸோ ஷார்ட்ஸோ இல்லை இந்த இன்ஸ்டாகிராம் ரீல்ஸோ வந்து அவங்க ஃப்ரீக்வெண்ட்டாக பார்க்கறதுனால மூளைக்கு வந்து அடாப்ட் ஆகிடும். ஸோ இதனால் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பல பிரச்சனைகள் இருக்குது. நான் வந்து முக்கியமாக சொல்ல விரும்புறது 5 பிரச்சனை. ஸோ ஃபஸ்ட்டு பிரச்சனை என்னென்னா, இப்போ ஒரு ஷார்ட்ஸ் பார்க்குறாங்கன்னும் போது அது ஒன்ஸ் முடியும் போது அடுத்தது மாற்றிடுவாங்க, அடுத்து முடியும் போது அடுத்து மாற்றிடுவாங்க. ஸோ அவங்க வந்து என்ன கண்டென்ட்ன்றதை அவங்க மூளை வந்து அதை புரிஞ்சிக்கவே ட்ரை பண்ணாது. கான்சன்ட்ரேஷன், ஏன்னா வந்து ஒரு விஷயத்தில் வந்து நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா அது கொஞ்ச நேரம் இருந்தால் தான் கவனம் செலுத்த முடியும். நம்ம சும்மா ஒரு 15 செகண்டில் நம்ம அதை கவனம் செலுத்திட்டு அடுத்த ஷார்ட்ஸ் போயிட்டு ஒரு 4 ஷார்ட்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஷார்ட்ஸில் என்ன நீ பார்த்தேன்னு கேட்டால் சொல்ல தெரியாது. அது நமக்கே அப்படி தான். அதுக்கு காரணம் நம்மளுடைய மூளை வந்து அந்த வந்து கூர்ந்து கவனிக்காது. ஸோ கவனிக்கிற அந்த ஒரு ஃபோக்கஸ் பண்ணி தான் பார்க்கணுன்றது வராது. ஸோ அதுதான் ஃபஸ்ட்டு பிரச்சனை. ரெண்டாவது பிரச்சனை வந்து ஒரே சேம் கண்டென்ட் இருக்காது, அடுத்தடுத்த கண்டென்ட் வந்து போயிட்டே இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு வந்து ஒரு விஷயத்தை வந்து புரிஞ்சிக்கணும் அப்படின்னு வந்து அவங்களுடைய மூளை வந்து நினைக்காது. இது பரவாயில்ல, இது இல்லைன்னா என்ன அடுத்த அடுத்த கண்டென்ட் போய்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து தோணும். மூணாவது பிரச்சனையும் அதே தான். இப்போ வந்து பிடிக்கல அப்படின்னா குழந்தைங்க உடனே சேஞ்ச் பண்ணிவிடுவாங்க. அதை வந்து பார்த்துட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இது அப்படியே அவங்களுக்கு வந்து கிளாஸ் ரூமில் ரிஃப்ளெக்ட் ஆகும். இப்போ வந்து ஒரு ஷார்ட்ஸ் இருக்குது, 30 செகண்ட்ஸ் இருக்குது, அவங்களுக்கு அந்த ஷார்ட்ஸ் வந்து 10 செகண்ட் பார்த்ததுக்கப்புறம் பிடிக்கலன்னா அடுத்த ஷார்ட்ஸ் வந்து அவங்க ஸ்வைப் பண்ணிட்டு போயிடுவாங்க. பட் கிளாஸ் ரூமில் சப்போஸ் அவங்களுக்கு ஒரு மேக்ஸிமம் கிளாஸ் பிடிக்கலனாலும் அவங்க வந்து 20 மினிட்ஸோ 30 மினிட்ஸோ உட்காரணும்னா கண்டிப்பாக உட்காந்து தான் ஆகணும். அந்த டைமில் அவங்களால வந்து அதை ஃபோக்கஸ் பண்ணி அவங்களால உட்கார முடியாது. காரணம் அவங்களோட மூளை வந்து பிடிக்கலையா நெக்ஸ்ட்டு அப்படின்ற அந்த ஒரு ஸ்டேஜுக்கு போயிடும். அந்த குழந்தைய கூப்பிட்டு போய் நீங்கள் உட்கார வைக்கிறீங்க, கிளாஸில் உட்கார வைக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகும், எரிஞ்சு எரிஞ்சு விழுவாங்க, கோவம் வரும். ஸோ இதெல்லாம் வந்து மூணாவது பிரச்சனை. நாலாவது பிரச்சனை, ஷார்ட்ஸ்ன்றது வந்து ஈஸியாக அவைலபிளாக இருக்குது. எப்போ வேணாலும் நீங்கள் எந்த இடத்துல வேணாலும் குழந்தைங்க வந்து அதை பார்த்துக்க முடியும். அது ஒரு ப்ராப்ளம் தான். அஞ்சாவது ப்ராப்ளம் வந்து சில குழந்தைங்கள் அந்த ஷார்ட்ஸை வந்து அப்படியே வீட்டில் ட்ரை பண்ணணும்னு நினைப்பாங்க. யூஸ்வலாக இது மாதிரி வீடியோஸ் எடுக்கும்போது நிறைய டேக்ஸ் எடுத்திருப்பாங்க. இன்னும் சொல்ல போனால் அது ஒரு சேஃபான ஒரு சுச்சுவேஷனில் பண்ணிவிட்டு எடிட் பண்ணும்போது வந்து அதெல்லாம் வந்து கட் பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்படி கட் பண்ணி ஃபைனல் அவுட்புட் பார்க்கும்போது அவங்க ரியலாக பண்ணுற மாதிரி இருக்கும். அதை அப்படியே குழந்தைங்க ரியலாக பண்ண ட்ரை பண்ணும்போது சில சமயம் உயிருக்கே ஆபத்து வர்றதுக்கான ரிஸ்க் இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஷார்ட்ஸ் பார்க்குறதுனால குழந்தைங்களுக்கு பிரச்சனையாக வரலான்றது என்னோட ஒப்பீனியன். ஸோ இது வந்து குழந்தைங்களோட புத்திசாலித்தனத்தை எப்படி பாதிக்குது, எப்படி வந்து முட்டாளாக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி குழந்தைங்களால கிளாஸ் ரூமில் உட்கார முடியாது. ஏன்னா உட்கார்ந்து அவங்க அந்த கிளாஸ் ரூமை கவனிக்கணும்னா ஒரே விஷயத்துல அவங்க வந்து கவனம் செலுத்தணும், ரொம்ப நேரம் உட்காந்துருக்கணும். அந்த பொறுமை ஷார்ட்ஸ் வந்து ரெகுலராக பார்க்குற குழந்தைங்களுக்கு, ஷார்ட்ஸ் ரீல்ஸ்லாம் வந்து நிறைய எக்ஸ்போஸ் ஆகிற குழந்தைங்களுக்கு இருக்காது. ஏன்னா ஷார்ட்ஸ்லேயும் சரி ரீல்ஸ்லேயும் சரி பிடிக்கலன்னா அடுத்த கண்டென்ட் போயிடுவாங்க. ஆனால் அதே மாதிரி கிளாஸ் ரூமில் உட்காந்துட்டு கிளாஸ் பிடிக்கலன்னு சொல்லி அவங்களால எந்திரிச்சு போக முடியாது. ஸோ அப்போ வந்து அவங்களுக்கு அது கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அது வந்து குழந்தை பண்ணுறது கிடையாது, குழந்தையோட மூளை வந்து அந்த ஷார்ட்ஸுக்கு அடாப்ட் ஆயிருக்கும். அதனால அவங்களால வந்து அந்த இடத்துல உட்கார முடியாது. சரி, கிளாஸ் ரூமில் தான் அப்படியே வீட்டில் உட்காந்து படிக்கலாம் அப்படின்னாலும் அவங்க சரி நம்ம படிக்கணும்னு நினச்சி உட்காந்து படித்தாலுமே ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவர் வந்து அவங்களால அந்த கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்க முடியும். அதுலேயே வந்து அந்த மூளை வந்து டயர்ட் ஆகிடும், மூளைக்கு வந்து ஃபெட்டிக் ஆகும். அதாவது நேச்சுரல் தான். நம்மளே வந்து ஒரு 2 மணி நேரம் இப்போ எக்ஸாம் டைம்லாம் படிக்கிறோம் அப்படின்னா 2 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒரு மாதிரி பிரெயின் ஃபாக் ஆன மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி குழந்தைங்களுக்கு ஆகும். அது வந்து சீக்கிரம் ஆயிடுது. ஒரு 15 மினிட்ஸ் 30 மினிட்ஸ் அவங்க படித்தாலே அவங்களோட மூளை வந்து டயர்ட் ஆயிடுது. உடனே அவங்களுக்கு வந்து ஷார்ட்ஸ் தான் வந்து பார்க்கணும்னு தோணும். ஏன்னா மூளைக்கு வந்து எனர்ஜெட்டிக், அதாவது ஒரு ரெஃப்ரெஷ் ஆகிறது, அந்த ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கிறது ஷார்ட்ஸ் வந்து தான் கிடைக்கும். ஸோ வந்து குழந்தைங்களால ரொம்ப நேரத்துக்கு படிக்க முடியாது. ஸோ ஆப்வியஸாக ரொம்ப நேரம் படிக்கல அப்படின்னா ரொம்ப நேரம் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாங்க. கவனம் செலுத்தி படிக்கலன்னும் போது மார்க்ஸ் கம்மியாகும், புத்திசாலித்தனம் குறையும். மூணாவது ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ். எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு சொல்யூஷன் கண்டுபிடிக்கணும்னா கண்டிப்பாக மூளையை கசக்கி பிழிஞ்சு தான் சொல்யூஷனை கண்டுபிடிக்க முடியணும். ஆனால் ஷார்ட்ஸ் பார்க்குற குழந்தைங்களுக்கு அந்த மூளை வந்து அவ்வளோ நேரம் தான் திங்க் பண்ணாது. திங்க் பண்ணுறதுக்கான அந்த ஒரு ட்ரைனிங்கை நம்ம மூளைக்கு கொடுத்துருக்க மாட்டோம். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் ஷார்ட்ஸ்லேயே பார்த்துட்டு அவங்க வந்து ரொம்ப நேரம் வந்து ஷார்ட்ஸ் ரீல்ஸுக்கு வந்து எக்ஸ்போஸ் ஆகுறாங்க அப்படின்னும் போது அவங்களுடைய மூளையோட திங்கிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிரும். ஸோ ஓவராலாக சொல்லணும் அப்படின்னா ரெகுலராக குழந்தைங்களுக்கு நீங்கள் ஷார்ட்ஸு இல்லைன்னா ரீல்ஸ் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணுறீங்க அப்படின்னா குழந்தைங்களோட படிப்பும் திறன் பாதிக்கப்படும். ஒரு விஷயத்தை கான்சன்ட்ரேட் பண்ணி படிக்கணும், மனப்பாடம் பண்ணணும் அப்படின்ற அந்த ஒரு எபிலிட்டி குறைஞ்சிரும். அவங்களால ப்ராப்ளம்ஸ் வந்து சால்வ் பண்ணக்கூடிய அளவுக்கு மூளை வந்து திங்க் பண்ணவும் முடியாது. ஓவராலாக குழந்தைய முட்டாள் ஆக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஸோ பேரண்ட்ஸ் எப்பயுமே குழந்தைங்களுக்கு ஷார்ட்ஸு ரீல்ஸ் பார்க்குறதுக்கு அலோவ் பண்ணவே பண்ணாதீங்க. வேறு வழி இல்லை, நீங்கள் ஃபோன் கொடுத்து தான் ஆகணும் அப்படின்னா ஃபோனில் நிறைய யூஸ்ஃபுல்லான கார்ட்டூன்ஸ் அவைலபிள் இருக்குது, நிறைய சேனல்ஸ் இருக்குது. அதை நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு காமிக்கலாம். பட் அதுவுமே வந்து 1 hour 2 hour maximum ஒரு ஃபுல் டேயில். அது வந்து அன்அவாய்டபுள் சர்க்கம்ஸ்டன்சஸில் நீங்கள் காமிங்க. But at the same time நீங்கள் கொடுக்கும்போது என்ன கண்டென்ட் அவங்க பார்க்குறாங்கன்றதை கண்டிப்பாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா ஒன்ஸ் இந்த பீரியட் முடிஞ்சிருச்சு, அவங்களுடைய அந்த ஒரு படிக்கிற பீரியடு வந்து ஒரு 5 வருஷம் 10 வருஷத்தில் நீங்கள் இதெல்லாம் சரியாக கவனம் செலுத்தலை அப்படின்னா குழந்தையோட ஃப்யூச்சர் ஸ்பாயில் ஆகிடும். ஆஸ் அ பேரண்ட்டாக, ஆஸ் அ பீடியாட்ரிஷனாக என்னுடைய அட்வைஸ், தயவு செய்து குழந்தைங்களுக்கு ஷார்ட்ஸு ரீல்ஸ் வந்து காமிக்காதீங்க. ஸோ இது என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு தோணுதுன்னா எல்லார்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.